ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ நேரலை வந்துட்டோம். இப்பெல்லாம் நேரலை என்ன ஆயிடுதுன்னா, நம்ம வந்துடுச்சுன்னு நினைக்கிறோம், ஆனா சில நேரம் வராம போயிடுது. அதனால பொறுமையா பார்க்க வேண்டியிருக்கு.
சரி சரி,
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 49 7049வது நிகழ்வு போகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல 823வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள வாழும் வரலாறு தூத்துக்குடி மாவட்ட ஆளுநர் முனைவர் கோபாலையா அவர்களையும், வாழ்நாள் சாதனையாளர் தமிழ் செம்மல் மதிப்பு முனைவர் நம்முடைய பன்னாட்டு தூதுவர் அழகுராஜா ஐயா அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் கூடா நட்பு, இந்த மாதிரியான நட்புகள் கூடாது, அது மனம் பொருந்தாத நட்பு, இல்ல நம்ம ஒண்ணு நினைப்போம், அவங்க வேற மாதிரி புரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்களாக இருப்பார்கள். இந்த நட்புகள் கூடா நட்பு. நம்ம நட்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அது நட்பு இல்லை, அது பொருந்தா நட்பு அப்படின்னா. தீ நட்புனா இது இது இந்த நட்பே கூடாது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி நண்பர் மனிதர்களை பார்த்தீங்கன்னா இவங்க நட்பே கிடையாது, அவங்க வந்து சரியில்லைன்னு சொன்னவர். கூடா நட்புன்றது அது நட்பு இல்லை, நட்புன்ற போர்வையில இருக்கக்கூடிய வேறு ஒன்று அப்படின்றத வந்து நம்ம வள்ளுவர் சொல்லி கொண்டு வருகிறார். அப்படி வரக்கூடிய மூன்றாவது திருக்குறள் இது பயங்கரமா, அதாவது இது நட்புக்கு மட்டும் இல்ல வாழ்வியலுக்கும் இது பொருந்தும். ரொம்ப நம்ம நுணுக்கமா ஆராயக்கூடிய ஒரு திருக்குறள் இது. பல நல்ல கற்ற கடைத்தும், பல நல்ல கற்ற கடைத்தும் மனம் நல்லவர் ஆகுதல் மாணார்க்கு அரிது. மாணார்க்கு, அதாவது இந்த இடத்துல பகைவர்கள்னு வச்சுக்கலாம், தகுதி இல்லாதவர்கள்னு வச்சுக்கலாம். மாணார்க்கு என்ன சொல்றாங்க? பல நல்ல கற்ற கடைத்தும், அதாவது அந்த வார்த்தையை பாருங்க, கற்றல்னா என்னன்னு வள்ளுவர் சொல்ற, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது பல நல்ல நூல்களை இவர் இங்க என்ன சொல்றாங்க, பல நல்ல நூல்களை பல நல்ல செய்திகளை தேடி தேடி கற்றிருக்கிறார்கள். தேடி தேடி படிச்சு அந்த படித்தவற்றில் இருக்கக்கூடியதெல்லாம் பேசுவாங்க. அப்பனா அவ்வளவு படிச்சிருக்காங்களே, இவ்வளவு உயர்ந்தவர்களாக இருக்கிறார்களே, வாயை திறந்தா பாகவதம், வாயை திறந்தா பாரதம், கீதை. சிலர் அந்த பக்கம் வந்து எங்க போனாலும் ஏசப்பா ஏசப்பா, இந்த பக்கம் நபி நபி. இவ்வளவு படிச்சிருக்காங்களே, எப்ப பார்த்தாலும் இறை சேவையை இவர்களையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் மிகச் சிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று நம்பி விடாதீர்கள். நமக்கு சொல்றார் வள்ளுவர். பல நல்ல கட்ட, அதுவும் நல்ல கட்ட, நல்ல பாருங்க, நல்ல நூல்களை படித்தவர்கள், சிறந்த நூல்களை படித்தவர்கள். சில பேர் அதை சொல்லிக்கிட்டு வேற இருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த உளவியல்ல பார்க்கும்போது பல பேர் நிறைய ஆன்மீக நூல், ஆன்மீகத்தை வந்து அந்த அளவுக்கு சொல்லி தருவாங்க. மற்றவர்களால் முடியாததெல்லாம் அவங்க புரிய வைப்பாங்க, அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இதுல என்ன சொல்றாங்க உளவியலாளர்கள், இவங்க இந்த அவுட்டர்ல இந்த கண்டென்ட்டை எப்படி சொல்றதுன்னு தெரிஞ்சிருக்கு, அது எப்படி புரிய வைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா என்ன தெரியலன்னா அதோடைய சாராம்சம் அவர்களுக்குள் செல்லவில்லை. பெரிய பெரிய பேச்சாளர்கள் இருப்பாங்க, அந்த பெரிய பெரிய பேச்சாளர்கள் பேசுவாங்க, பெரிய பெரிய விஷயங்களை எடுத்து பேசுவாங்க. ஆனா அவர்களுக்குள் அது இருக்கிறதா என்று தேடினால் இல்லை. திருக்குறளுக்கு உரை எழுதி இருப்பாங்க, ஆனா சாராய கடையை திறந்து வச்சிருப்பாங்க. திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பார்கள், பல ஊழல்களை செய்திருப்பார்கள். திருக்குறளுக்கு உரையில் பல பேர் முதுகுல குத்தி இருப்பாங்க. அப்புறம் இது இவ்வளவு பெரிய நிலையிலிருந்து எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வள்ளுவர் சொல்றாரு, கற்றதனால் மட்டும் இதெல்லாம் நடக்காது தம்பி, உள்ளுக்குள்ள இருக்கணும். அவங்க என்னவா இருக்காங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆனா அவங்க அதுவா இல்லாத போது அதுவாக மாறிக்கொள்ள முயற்சி செய்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பசுத்தோல் போர்த்திய புலியாக அவங்க இருக்கிறாங்க. அது மேல பசுத்தோல், நான் பல நூல்களை கற்றிருக்கிறேன், நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன், இந்த கோயிலுக்கு போயிருக்கேன், நான் அவ்வளவு டொனேட் பண்றேன், நான் அவ்வளவு நல்ல காரியங்களை பண்ணி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, செய்யவும் செய்வாங்க. ஆனா அவர்களுக்குள் அது இருக்கிறதா? உண்மையிலேயே அடுத்தவர்கள் மனம் நோகக்கூடாதுன்னு அவங்க செய்யறாங்களா? அடுத்தவன் உண்மையிலேயே நல்லா இருக்கணும்னு இவங்க பண்றாங்களா? அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு இவங்க பேசுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இது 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 ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான ஒரு செய்தியை இங்க வள்ளுவர் பேசுறாரு.
பல நல்ல கற்ற கடைத்தும் மனம் நல்லர் ஆகுதல். பல இது பண்ணும் மனசால அவன் நல்லவனா ஆகுதல்ன்றது தகுதி இல்லாதவருக்கு, மானாருக்கு. பகைவருக்குன்னா தப்பாயிடும். ஏன் அப்படின்னா அவன் இவனை பொறுத்தவரை தான் அவன் பகைவனாக இருப்பானே தவிர அவன் அவனுடைய இடத்துல நல்லவனா இருப்பான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்பனா தகுதி இல்லாதவனுக்கு கடினம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். மானாருக்கு அப்படின்றது இப்ப இங்க இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு கஜினியை பிடிக்காது. நான் கஜினி முகமத்தை வந்து எனக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, அவன் என் நாட்டை அவன் கொள்ளையடித்தான், என் நாட்டு மக்களை அவன் கொன்று குவித்தான், என் நாட்டு, அதாவது அவனுடைய படையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கொடூரமான செயல்பாடுகளை செஞ்சிருக்காங்க. ஒரே நேரத்துல 2.5 லட்சம் பேரை தலையை வெட்டி சீவிட்டாங்க. எனக்கு பிடிக்காது. ஆனா அவன் என்ன பண்ணான், அவன் அவன் நாட்டு மக்களுக்கு அவன் நல்லவன். இங்க இருந்து கொண்டு போனதெல்லாம் கொண்டு போய் அவன் நாட்டு மக்களை, அவனுடைய மக்களை வாழ வைக்கிறான். அப்பனா இவன் பல, இப்ப யோசிச்சு பார்த்தோம்னா இவன் நமக்கு கெட்டவன். அவன் இப்ப சோழர்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பாண்டியர்களுக்கு கெட்டவர்கள், பாண்டியர்கள்னு எடுத்துட்டீங்கன்னா சோழர்களுக்கு அவங்க எதிரிகள். அதனால் அவர்கள் கெட்டவர்கள், பகைவர்கள். எப்பயுமே அவர்கள் பகைவர்கள், அவர்கள் தீய எண்ணம் கொண்டவர்களும் கிடையாது. ஒரு சில நேரத்துல பாண்டியனும் சேரனும் சோழனும் நட்புல இருந்திருக்காங்க. அப்பனா அவங்களுக்குள்ள நல்ல குணங்கள் இருக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அது இல்ல இங்க மானார்க்கு அரிது. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா, எதிரியாக இருந்தாலும் வள்ளுவரே தான் சொல்லியிருப்பார், எதிரியாக இருந்தாலும் தகுதியுடைய எதிரி, தகுதியுடைய எதிரியா இருந்துட்டான்னா அவன் கூட இருக்க துரோகியை விட அவன் நல்லவன்டா அப்படின்னு வள்ளுவர் தான் போன அதிகாரத்துல சொன்னாரு. அதனால எதிரி அப்படின்ற அந்த பகைவன் அப்படின்ற வார்த்தை அங்க சரிப்பட்டு வராது. தகுதி இல்லாதவன், இதுதான் தகுதி இல்லாத நட்பு. தகுதி இல்லாதவனுக்கு மனம், அதாவது மனம் நல்லர் ஆகுதல். ரொம்ப வார்த்தை பாருங்க, அவன் நல்ல மனசுல நல்ல எண்ணங்கள் வர்றது, மனதளவில் நல்லவனாக இருப்பது என்பது தகுதி இல்லாதவனுக்கு முடியாது. பாருங்க, அதாவது ஒரு சிங்கத்தை வளர்க்குறாங்க. சிங்கத்தை வளர்த்து கொண்டு போய் காட்டுல, வீட்டுக்குள்ள வச்சுக்க கூடாதுன்னு ஒரு 3 வருஷம் வளர்த்துட்டு காட்டுல போய் விட்டுறாங்க. ரொம்ப பாசம். ஒரு 7 வருஷம் கழிச்சு சிங்கத்தை போய் பார்க்கலான்னு எங்க போறாங்க, சிங்கத்தோடைய அங்க நம்ம சொல்ற மாதிரி அந்த காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள போயிட்டு அதோட பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கிருந்தோ வருது அவ்வளோ பெரிய சிங்கம், கட்டி புரளுது, இவங்க மேல கட்டி பிடிச்சுக்கிட்டு கட்டி புரளுது. அதாவது மனிதர்களை அடித்து சாப்பிடக்கூடிய மிருகம்தான். ஆனா அதுவும் பழகிடுச்சுன்னா நமக்கு கெடுதல் செய்யாது என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய உண்மை. அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்க வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அது இல்ல, வள்ளுவர் பகைவர்ன்றத பேசல. பல நூல்களை கற்றறிந்தாலும் பல சிறந்த செயல்களை செய்திருந்தாலும், அதாவது தனக்கு மேல போர்வையை போட்டுக்கிறான், தான் தப்பு பண்றதுக்கு இதெல்லாம் போர்வையாக வைத்துக் கொள்கிறான். வைத்திருந்தாலும் ஒரு கெட்டவன் நல்லவனாக முடியாது. அவன் மும்பிட்டு தான் முடிஞ்சு போச்சு. அவன் மனதால் கெட்டவன் யா. அவன் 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 இப்படி வச்சுக்கலாமே, ஒரு விசைச்செடி என்னைக்குமே துளசி செடியா மாறாது. நீங்க அந்த விசைச்செடிகிட்ட போய் நீங்க பகவத்கீதையை சொன்னாலும் திருக்குர்ஆனை சொன்னாலும் இல்ல பைபிளை பத்தி பேசினாலும் இல்ல கருட புராணத்தை சொன்னாலும் அது நல்லதா மாறிடும் நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் மாத்திக்கிங்க, அது மாறாது என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இப்ப இடத்துக்கு வருகிறோம். நம்முடைய ஐயா கோபால் ஐயா அவர்களை முதல்ல அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம்யா, வணக்கம்யா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய எங்களுடைய பன்னாட்டு தூதுவர் ஐயா மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆளுநர் அம்மா இசையரசியார் பெருமைக்குரிய பேராசிரியர் சரஸ்வதி அம்மையார் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு சிந்தனை. ஆனா இதை போற போக்குல கிராமத்துல சொல்லிட்டு போயிடுவாங்க, நீ அவன் பேசுறான், அவன் வந்து நல்லவனா நடிக்கிறான், அவன்கிட்ட போய் நீ எல்லா விஷயத்தையும் சொன்னியா, இது ஏற்புடையதாகுமா, இப்படி செய்யலாமா நீ அப்படின்னு சொல்லுவாங்க போற போக்குல. அது அப்படியே வள்ளுவர் வந்து அவர் காலத்திலேயே இதெல்லாம் நடந்திருக்கு, அதனால நம்ம காலத்துல நடந்திருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம ஏற்றுக்கொள்ள கூடாது. என்ன சொல்றாரு? பல நல்ல கற்ற கடைத்தும் பல சிறந்த நூல்களை நிறைவாக படித்த பெரியவர்களுக்கும், அதனால் விளையக்கூடிய நல்ல மனம் உடையவராய் பழகுபவர்களுக்கும். நான் இப்ப கற்க கற்க கற்று கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இதுல கல்வியை பற்றி சொல்ற போது, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நீ படிச்சிருக்கிற அப்படிங்கிறதுக்காக, நல்ல நூல்களை படிச்சிருக்கிறங்கிறதுக்காக உன்னுடைய நிலையில இருந்து நீ மாறிடாத, அதுல அப்படியே நிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குறளுக்கு சொன்ன. படிச்சவன் வந்து முறையாக நடந்து கொள்வது தகும். ஆனால் இங்க என்ன சொல்லுகிறார், அவ்வளவு கற்றவனாக இருந்தாலும் அவனுடைய மனது இருக்கே, மனம் அது எப்படிப்பட்டது? உள்ளன்பில் மாட்சி இல்லாதவருக்கு அத்தகைய தகுதி இல்லை. மாட்சினா இங்க பெருமை, மாண்புனா பெருமை, மாணாக்கர் இங்க மாண்புடையவர் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அவருக்கு இங்கே பெருமை கிடையாது. ஏன் பெருமை இல்லை? செயல்பாடு மாறி இருக்கிறது. பல நூல்களை கற்று அறிவை வாங்கி வச்சிருக்கிறாரே, இவர் வந்து அந்த அறிவுடையவராக உள்ள செயல்படணும். ஆனா மனதுல இருட்டு இருக்கு. ஆகையால இவருக்கு வந்து அது பொருந்தாது. எப்படி? மன நல்லர் ஆகுதல் மாணாக்கருக்கு அரிது. அந்த மாண்புடையவருக்கு இது பொருந்தாது. ஆகையால நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் நம்முடைய பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். படித்ததற்கேற்றாற்போல் செயல்பாடு இருக்கணும். ஆனா செயல்பாடு மாறி இருக்குமே ஆனால் அது ஏற்புடையதல்ல. சிறந்த நூல்களை படித்தவர்கள் பெரிய பேச்சாளர்கள். அதான் ஒரு அரசியல்வாதி பேசிட்டு இருந்தார். என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டா, இந்த வரிசையில நின்றுதான் மண்ணெண்ணெய் வாங்கணும். ஒரு காலகட்டத்துல மண்ணெண்ணெய் கிடைக்கிறது ரொம்ப சிரமமா இருந்துச்சு. அப்ப எல்லோருக்கும் இது பொருந்தும், வரிசையில நின்று வாங்க, எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப நல்லா நிலையா பேசிட்டு வந்தார். ஆனா வீட்டுக்கு வந்த உடனே சுடுதண்ணி போட்டாச்சா எடுத்து வை அப்படின்னு சொல்லி சொல்றாரு மனைவிட்ட. அந்த மாதிரி சொல்றாங்க, இன்னைக்கு மண்ணெண்ணெய் கிடைக்கல, அதனால வாங்கிட்டு வரணும். ஏன் மண்ணெண்ணெய் கிடைக்கல? அதான் வரிசையில நின்று எல்லாரையும் வாங்க சொன்னேனே, நானும் வரிசையில தான் நின்று குறிப்பிட்ட அளவுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை நிறுத்திட்டாங்க, நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன் நீ என் பேரை சொல்லிட்டு முன்னாடி போய் வாங்க வேண்டியதானே? ஏன் நீ அதுக்காக பின்னுக்கு நின்ன? வரிசையில ஏன் நிக்கணும்? முன்னாடி போய் கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே? இப்ப பாரு, எனக்கு சுடுதண்ணி இல்லாம போச்சு குளிக்கிறதுக்கு. எப்படி பேச்சு ஒன்று, செயல் ஒன்று. ஆகையால அந்த பெரிய பேச்சாளர்களையெல்லாம் நம்ம நம்பி செயல்பாடுகள்ல இறங்க முடியாது, கூடவும் செய்யாது. தகுதி இல்லாதவர்களுக்கு, நல்லா படிச்சிருந்தாலும் அதற்குரிய தகுதி இல்லாதவர்களுக்கு இது பொருந்தாது என்பதுதான் இந்த திருக்குறளினுடைய மையப்பொருள். இந்த சிந்தனையை வெளிப்படுத்திய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவரையா அவர்கள் இணைப்பில் இணைந்திருக்கிற அத்தனை தமிழர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமிதம் செய்கிறேன். நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்து பன்னாட்டு தூதுவர் ஐயா.
அருமை அருமை ஐயா. நீங்கள் அனைவருக்கும் வணக்கம். 7049வது நிகழ்வாக 823 இந்த குரட்பாவில் அருமையான குரல், என்னை கவர்ந்த குரலாக நீங்கள் எடுத்த உடனேயே இந்த குரல் நட்புக்கு மட்டுமல்ல வாழ்க்கைக்கும் பயன்படும் என்று சொன்னீர்கள். மிக பொருத்தம். ஏனென்றால் எவ்வளவுதான் நல்ல நூல்கள் பசுத்தோல் பொருந்த இருந்தாலும் கூட எனக்கு என்ன அந்த வாழ்க்கையோட பொருந்ததுன்னா, ஒரு திருமணம் மனப்பொருத்தம் பார்ப்பாங்க, 9 பொருத்தம், அந்த குறிப்பா அந்த குழந்தை ஆயில் விருத்தியெல்லாம் பார்ப்பாங்க, அத்தனை பொருத்தம் இருக்கும். ஆனால் வாழ்க்கை என்ற நடைமுறைக்கு வரும்போது மனப்பொருத்தம் இல்லாமல் போயிடும். இது வாழ்க்கையில தோல்வியை ஏற்படுத்துகிறது. என்னதான் பல நல்ல நூல்கள் பல பொருத்தங்கள் இருந்தாலும் அது தோல்வி அடைந்து விடுகிறது. ஆக அது ஒரு கூடா நட்பு என்றுதான் என் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டியுள்ளது. அடுத்ததாக ஐயா கருப்பு சொல்லும்போது, மண்ணெண்ணெயை சொல்லும்போது, நான் ஒரு அனுபவத்தில் வரிசையில் தான் எப்பொழுது நிற்பேன். அப்பொழுது அந்த ரேஷன் கடைக்காரர் எப்பொழுதுமே சரியாக நிற்பதை கண்டு, ஐயா நீங்கள் முதல்ல வந்து வாங்கிக்கோ என்று சொன்ன ஒரு அதில் உள்ள ஒரு பெண்மணி இந்த மாதிரி ஊடால போய் வாங்கின உடனே அறிவு இருக்கான்னு கேட்டேன். உடனே ஐயா போலீஸ்காரர்னா மூளை இல்லையான்னாங்க. நான் திரும்பியே பார்க்கவில்லை, இந்த பெண்மணி யார் என்று கூட பார்க்கவில்லை. அதிலிருந்து எப்பொழுதுமே எந்த நிலையிலும் வங்கியா இருந்தாலும் அஞ்சலகமா இருந்தாலும் வரிசை மாறி செல்வதில்லை. ஏனென்றால் ஒரு மண்ணெண்ணெய் கஷ்டப்பட்ட காலம், அது இல்லைன்னா வீட்டுக்கு போனா அதை விட வசதி. என்னையா உன் செல்வாக்கு இவ்வளவுதானா, பதவி படிக்கிற ஒரு கடையில் உள்ளதை வாங்க முடியலையா? இரண்டு இருக்கு. எல்லாத்தையும் கேட்டு மனம் என்பது நல்ல ஒரு கூடா நட்பு. எது நட்பு கூடாது என்ற நிலையில் தீ நட்பு என்பது அழகான ஒரு வாழ்க்கைக்கு உரிய குரட்பாவாக இருந்ததுயா. அருமை. நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்கய்யா, சிறப்புங்கய்யா. அடுத்தது நம்முடைய அம்மையார் மாவட்ட ஆளுநர்
தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்க நிறுவனர் திரு சத்யா அவர்களுக்கு எனது தலை தாழ்ந்த வணக்கங்கள். இந்த அரங்கத்தில் கூடியிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அழகுராஜா ஐயா, கோபால் ஐயா இருவருக்கும் எனது வணக்கங்கள். இன்னும் லோகா வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் எனது வணக்கங்களையும் அன்பையும் சொல்லிக் கொள்கின்றேன். ஐயா, உங்களுடைய கூடா நட்பு தொடர்ந்து பல தடவை நீங்க அதை சொல்லிட்டே வர்றீங்க. ஒவ்வொரு சிறப்பான செய்திகளா. அதுல எப்படி அப்படின்னா, இங்க நீங்க சொல்ல வர்றது என்ன, பின்னோட்ட கருத்துக்கள் வழியா அந்த செய்தியை நான் உள்வாங்கக்கூடிய ஒரு தகுதி. அதுல என்ன அப்படின்னா, செயல்பாடு, அந்த செயல்பாடு சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருக்கக்கூடாது, அது செயல்பாடுக்கு ஊக்கம் தரக்கூடியதாக. அப்ப நட்பு, அந்த நட்பு நண்பனுக்கு ஏற்ற செயலை ஊக்குவிப்பதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துறீங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு. அப்ப ஏதோ ரெண்டு பேர் பேசுறாங்கன்னா நட்பு இல்ல, அந்த நட்பு எங்கிருந்தாலும் அவர்களுக்கான செயலூக்கத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நட்பா இருக்கணும் அப்படிங்கிற முன்னிறுத்துறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத சொல்லி வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டுகின்றேன்.
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்தது லோகா, கேட்டீங்களா?
இல்லைங்க ஐயா, இப்பதான் நான் இணைஞ்சிருந்தேன். இருந்தாலும் வாழ்த்துக்கள்ங்க.
நன்றி நன்றி.
நன்றி.
மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த